எங்களுடைய பொண்ணு செத்து போயிட்டா, 50 லட்சம் பணம், 35,000 தங்க நகைகளை திருப்பி கொடுங்க, வரதட்சணையை திரும்ப கேட்டு பிணத்துடன் போராட்டம் நடத்திய குடும்பத்தினர். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்து சேரும். தெலுங்கானா மாநிலம் மெதக் மாவட்டம் ராமகிருஷ்ணாபூர் நகரை சேர்ந்தவர் சுரேஷ். அவருக்கும் அதே ஊரை சேர்ந்த லாவண்யா என்கிற 25 வயது இளம் பெண்ணுக்கும் கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணத்தின் போது லாவண்யாவின் பெற்றோர் 50 லட்சம் பணம் மற்றும் 35 பவுன் தங்க நகைகளை வரதட்சணையாகவும் வழங்கியதாக தெரிகிறது. சுரேஷ் பாத்தீங்கன்னா ஒரு நிலக்கரி சுரங்கத்துல பணியாற்றி வந்திருக்காரு. ஆனால் திருமணத்திற்கு பிறகு குடும்பத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் லாவண்யா கணவரை விட்டு பிரிந்து தாய் தந்தையுடன் வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த ஜூலை 17ஆம் தேதி லாவண்யா தனது தந்தையுடன் இருசக்கர வாகனத்தில் பயணிக்கும் போது திடீரென விபத்தில் சிக்கியிருக்காங்க. இந்த விபத்தில் அவரது தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காங்க. படுகாயம் அடைந்த லாவண்யா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில சிகிச்சை பலனின்றி லாவண்யாவும் கடந்த ஜூலை 24ஆம் தேதி மரணம் அடைந்திருக்காங்க. பிரேத பரிசோதனைக்கு பிறகு லாவண்யாவின் உடல் அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதனை அவரது கணவர் சுரேஷ் வீட்டுக்கு கொண்டு சென்ற போது லாவண்யாவின் தாயார் வரதட்சணையாக திருமணத்தின் போது கொடுத்த 50 லட்சம் பணம் மற்றும் 35 பவுன் நகைகளை திருப்பி கொடுக்குமாறு மகளின் உடலுடன் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. மகளுக்கு கொடுத்ததை திருப்பி கொடுங்க, இல்லையெனில் உடலை எடுத்துச் செல்ல அனுமதிக்க மாட்டோம் என உறவினர்களுடன் இணைந்து வலியுறுத்திய அவர்கள் 2 நாட்கள் உடலுடன் போராடி இருக்காங்க. இந்த சூழ்நிலையில சம்பவம் குறித்து தகவல் அறிந்த போலீசார் தலையிட்டு பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்காங்க. இறுதியாக சமரசம் ஏற்பட்டதை அடுத்து லாவண்யாவின் தாயார் தனது மகனின் உடலை எடுத்துச் சென்று இறுதி சடங்குகளை மேற்கொண்டிருக்காங்க. இந்த சம்பவம் தெலுங்கானா மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வரதட்சணை போன்ற பழமையான நடைமுறைகள் இன்று வரை பெண்களின் வாழ்க்கையை ஆழமாக பாதிக்கிறது என்பதற்கான எடுத்துக்காட்டாகவும் இதை கருதப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.